ஷமியோட அம்மாவை இப்படி பண்ணிட்டாங்களே கெனிஷா, ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப தைரியம்தான். தமிழ் திரையுலகில் பிரபலமான நடிகர்ல ஒருத்தவங்க தான் ரவிமோகன். இப்போ தயாரிப்பாளரா களமிறங்கியிருக்காரு. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தன்னுடைய சொந்த தயாரிப்பு நிறுவனமான ரவிமோகன் ஸ்டுடியோஸ் அப்படின்ற பெயர்ல புதிய தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியிருக்காரு. ஜெயம் படத்தின் மூலமா தமிழ் சினிமால அறிமுகமான இவரு ரவி தன்னுடைய முதல் படமே மிகப்பெரிய வெற்றி தொடர அமைஞ்சிருக்கு. இதுல ஜெயம் ரவி அப்படின்னு பெயர் வச்சுக்கிட்டாரு. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் அழைக்கப்பட்டாரு. ஆனாலும் சமீபத்துல ரவிமோகன்னு பெயர் மாத்திட்டாரு. ரவிமோகனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைய பிரச்சனை கொட்டி கிடக்குது. தற்போது விவாகரத்துக்கான போறது மட்டும் இல்லாம சுத்தி இருக்க ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரவிமோகனுடைய சொந்த தயாரிப்பு நிறுவனத்துல முதல் படம் யோகி பாபுவை வச்சுதான் இருக்கு. சில நாட்கள் இது பத்தின தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம திறப்பு விழால பாட்டு, டான்ஸ் எல்லா நிகழ்ச்சியும் சிறப்பா நடந்தது. பாலிவுட்ல இருந்து பாத்தீங்கன்னா கோலிவுட்ல இருக்க எல்லா பிரபலங்களும் வந்திருந்தாங்க. அரசியல் பிரமுகர்களும் வந்திருந்தாங்க. இந்த நிலையில ரவிமோகனுடைய தாயார கெனிஷா கன்னத்தை பிடிச்சு கொஞ்சின வீடியோ தான் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆல்ரெடி சுத்தி சுத்தி ரவிமோகன் கெனிஷாவுக்கு இடையில் இருக்கக்கூடிய உறவு இதை பத்தி கிசுகிசெல்லாம் நிறைய வந்திருக்கும் போது அவங்க குடும்பத்தோட இவங்க நெருங்கி பழகுறது பாக்குறதுக்கே ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரசிகர்கள் மத்தியில கேள்வியையும் எழுப்பியிருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏன்னா ஒரு பக்கம் ரவிமோகன் அவர்களுடைய உறவை பத்தி ஆர்த்தி ஆரம்பத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்த சமயத்துல நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா ரவிமோகனை திட்டினாங்க, ஆர்த்திக்கு சப்போர்ட் பண்ணாங்க. கெனிஷாவுடைய உடை நாகரீகம், அவங்க ஒன்னா சுத்துறத பத்தி நிறைய கமெண்ட்டுகள் வந்துச்சு. திடீர்னு சுசித்ரா அவர்கள் நிறைய விஷயங்கள் இதை பத்தி பேசினதுக்கு அப்புறமா உண்மைதான், அவங்கவுங்களுக்குன்னு வாழ்றதுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு, எல்லாத்தையுமே நம்ம வெளியில இருந்துட்டு அவங்க உள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பேசக்கூடாது. ஒரு ரெஸ்பான்சிபிளான பையன், நடிகைகள் எல்லாருக்குமே பிடிச்ச பையன், இவர் மாதிரி ஹஸ்பண்ட் வேணும்னு சொல்ல வைக்கிற லெவலுக்கு ஒரு பையன் திடீர்னு இப்படி முடிவெடுக்கிறாருன்னா ஏதாவது ரீசன் இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு சிலரும், இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா பணக்காரவங்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு தாட் வருது, திடீர்னு ஒன்னா இருப்பாங்க, திடீர்னு பிரிஞ்சு போவாங்க. ஆரம்பத்துல ஆர்த்தியை கல்யாணம் பண்றதுக்காக கையெல்லாம் வெட்டிக்கிட்டு சூசைட் பண்ணிக்குவேன்லாம் மிரட்டினவர் தானே இவரு, முதல்ல பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு தானே சொன்னாங்கன்ற மாதிரியும் போயிட்டு இருந்துச்சு. கடைசியா இப்ப பார்த்தா என்ன சொல்றாங்கன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்க ஓன் சாய்ஸ் இருக்கு, ஏன்னா இருக்கிறது ஒரு வாழ்க்கை, பிடிச்ச மாதிரி வாழட்டும்னு சில பேர் சொல்றாங்க. பாதி பேரு நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குன்னு பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தரப்பினருக்கும் இந்த ரவிமோகன் இஷ்யூ பத்தியும் சரி, கெனிஷா நல்லவங்களா, ரவிமோகன் நல்லவரா, ஆர்த்தி நல்லவங்களா, 3 பேர்ல யாரு அப்படின்ற இந்த குழப்பம் இருக்கு இல்லையா? இதை பத்தி யோசிக்கும் பொழுது பெரிய பின்னடைவு தான் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருடைய கருத்தும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. பட் அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க சந்தோஷமா வாழட்டும்னு சிலர் முடிச்சிடறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bell ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.